தினசரி கவலைகளாலும் தீராத மன அழுத்தத்தாலும் உங்க மனசு ரொம்ப பாரமா இருக்கா? அப்படி ஒரு உணர்வு உங்களுக்கு இருந்தா நீங்க தனியா இல்லைன்னு தெரிஞ்சுக்கோங்க. நாம வாழ்ற இந்த நவீன உலகத்துல எண்ண முடியாத பொறுப்புகளுக்கும் எதிர்பார்ப்புகளுக்கும் நடுவுல சிக்கி நம்ம மனசு அமைதியை தேடி தவிக்கிறது ரொம்ப இயல்புதான். ஆனா சில நொடிகளிலேயே உங்க ஆன்மாவுக்கு ஆறுதல் தந்து மனசை ஒரு மலை மாதிரி உறுதியாக்கக்கூடிய சில வார்த்தைகள் இஸ்லாத்துல இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோல உங்க வாழ்க்கையையே மாத்தக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த திக்ர்களை பத்தி தான் நாம பார்க்க போறோம். இது வெறும் வார்த்தைகள் இல்லைங்க. இது அல்லாஹ்வோட நாம பேசுற ஒரு உரையாடல். நம்ம பலவீனத்தை ஏத்துக்கிட்டு அவனோட எல்லையில்லாத கருணையில தஞ்சம் அடையிற ஒரு அற்புதமான வழி. இன்னைக்கு நம்மளோட வேகமான வாழ்க்கையில மன அழுத்தம், அதாவது ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ரொம்ப சாதாரண ஒரு விஷயமா மாறிடுச்சு. எதிர்காலத்தை பத்தின பயம், கடந்த காலத்துல செஞ்ச தவறுகள், நிகழ்காலத்துல இருக்கிற சுமைகள்னு ஏதோ ஒண்ணு நம்ம மன அமைதியை கெடுத்துக்கிட்டே இருக்கு. சில நேரங்கள்ல இந்த பாரம் தாங்கவே முடியாத மாதிரி தோணலாம். இந்த மாதிரி உணர்வுகளை நீங்க அனுபவிச்சிருந்தா islam உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு தீர்வை காட்டுது. சர்வ வல்லமையுள்ள அல்லாஹ் திருக்குரான்ல சொல்றான், தெரிந்து கொள்க, அல்லாஹ்வின் நினைவால்தான் இதயங்கள் அமைதி பெறுகின்றன. இந்த ஒரு வசனமே போதும் நம்ம எல்லா கவலைகளுக்குமான மருந்து எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்க. அந்த நினைவு கூர்தல், அதாவது திக்ருடைய மிக சக்தி வாய்ந்த சில வடிவங்களைத்தான் நாம இப்போ பார்க்க போறோம். லா இலாஹ இல்லல்லாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹ்வைத் தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை. இந்த வார்த்தையை நீங்க முழு மனசோட சொல்லும்போது என்ன நடக்குதுன்னு தெரியுமா? உங்க இதயத்துல அல்லாஹ்வைத் தவிர வேற எதுக்குமே யாருக்குமே முக்கியத்துவம் இல்லைன்னு நீங்க தைரியமா சொல்றீங்க. அப்படி சொல்லும்போது உங்க கவலைகள், உங்க பயங்கள், உங்களை வாட்டி எடுக்கிற பிரச்சனைகள், மனுஷங்களோட எதிர்பார்ப்புகள்னு எல்லாமே அல்லாஹ்வோட சக்திக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லைன்னு ஆகிடும். மனசு ரொம்ப குழப்பமா இருக்கும்போது ஒரு 100 முறை சொல்லிப் பாருங்க. சிதறி கிடக்கிற உங்க எண்ணங்கள் எல்லாம் ஒரே இடத்துல குவிவதை நீங்க உணர்வீங்க. அவனே அமைதியின் பிறப்பிடம். இந்த திக்ர் உங்க ஈமானை, உங்க நம்பிக்கைய புதுப்பிச்சு எந்த புயல் அடிச்சாலும் அசைக்க முடியாத ஒரு மன உறுதியை உங்களுக்கு தரும்.